வணக்கம். டிடி தமிழ் செய்திகளுக்காக ஜெயா ராஜசேகரன். தலைப்புச் செய்திகள். பீகார் தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி அமோக வெற்றி. தொன்னூற்று ஐந்து இடங்களில் முன்னிலை பெற்று தனிப்பெரும் கட்சியாக உருவெடுத்தது பாஜக. நிதிஷ்குமார் தலைமையில் மீண்டும் பாஜக கூட்டணி ஆட்சி. பீகாரில் தொண்டர்கள் பட்டாசு வெடித்தும் இனிப்பு வழங்கியும் உற்சாக கொண்டாட்டம். பீகார் தேர்தலில் மகாபந்தன் கூட்டணிக்கு பெரும் பின்னடைவு. ராஷ்டிரிய ஜனதா தளம் இருபத்தி நான்கு இடங்களிலும் காங்கிரஸ் இரண்டு இடங்களிலும் முன்னிலை. இரட்டை என்ஜின் அரசு மேற்கொண்ட வளர்ச்சி நடவடிக்கைக்கு பீகார் மக்கள் ஆதரவு. தேர்தல் முடிவு குறித்து மத்திய அமைச்சர் நிதின் கட்கரி கருத்து. குழந்தைகள் தினம் நாடு முழுவதும் கொண்டாட்டம். குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு, பிரதமர் narendramodi உள்ளிட்ட தலைவர்கள் வாழ்த்து. எதிர்க்கட்சியாக இருக்கக்கூட அதிமுகவுக்கு தகுதி இல்லை. எஸ் ஐ ஆர் விவகாரம் தொடர்பாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கடும் விமர்சனம். காங்கிரஸ் தலைமையிலான இந்தி கூட்டணியை பீகார் மக்கள் நிராகரித்து விட்டனர். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கருத்து. ஆபரண தங்கத்தின் விலை ஒரே நாளில் இரண்டு முறை குறைவு. ஒரு சவரன் தொன்னூற்று மூன்றாயிரத்து தொள்ளாயிரத்து இருபது ரூபாய்க்கு விற்பனை. ஆசிய வில்வித்தை சாம்பியன் போட்டி இறுதி ஆட்டத்தில் கொரியாவை வீழ்த்தி தங்கம் வென்றது இந்திய ஆடவர் அணி. கொல்கத்தா டெஸ்ட் கிரிக்கெட் போட்டி இந்தியாவின் அபார பந்து வீச்சில் நூற்று ஐம்பத்து ஒன்பது ரன்னுக்கு முதல் இன்னிங்ஸை இழந்தது தென்னாப்பிரிக்கா.
விரிவான செய்திகள். பீகாரில் ஆளும் தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு மீண்டும் ஆட்சி அமைக்கிறது. பீகாரில் உள்ள இருநூற்று நாற்பத்தி மூன்று சட்டமன்ற தொகுதிகளுக்கு நடைபெற்ற தேர்தலுக்கான வாக்கு எண்ணிக்கை இன்று காலை எட்டு மணிக்கு தொடங்கி நடைபெற்று வருகிறது. தற்போதைய நிலவரப்படி தேசிய ஜனநாயக கூட்டணி பெரும்பான்மையான தொகுதிகளில் முன்னிலை பெற்றுள்ளது. மொத்தமுள்ள இருநூற்று நாற்பத்தி மூன்று இடங்களில் பாஜக ஒரு இடத்தில் வெற்றியும் தொன்னூற்று ஐந்து இடங்களில் முன்னிலையும் பெற்று தனிப்பெரும் கட்சியாக உருவெடுத்துள்ளது. முதலமைச்சர் நிதிஷ்குமார் தலைமையிலான ஐக்கிய ஜனதா தளம் கட்சி ஐந்து இடங்களில் வெற்றியும் எண்பத்தோரு இடங்களில் முன்னிலையிலும் உள்ளது. அந்த கூட்டணியில் இடம்பெற்றுள்ள லோக் ஜனசக்தி ராம்விலாஸ் பாஸ்வான் கட்சி பத்தொன்பது இடங்களில் முன்னிலை பெற்றுள்ளது. ராஷ்டிரிய ஜனதா தளம் காங்கிரஸ் கூட்டணி இந்த தேர்தலில் பின்னடைவை சந்தித்துள்ளது. ஆர்ஜேடி கட்சி இருபத்தி நான்கு இடங்களிலும் காங்கிரஸ் இரண்டு இடங்களில் முன்னிலையில் உள்ளது. பிரசாந்த் கிஷோர் தலைமையிலான ஜன்சுராஜ் கட்சி போட்டியிட்ட அனைத்து தொகுதிகளிலும் பின்னடைவை சந்தித்துள்ளது. ஏழு மாநிலங்களில் நடைபெற்ற எட்டு சட்டப்பேரவை தொகுதிகளுக்கான இடைத்தேர்தலில் பதிவான வாக்குகளும் இன்று எண்ணப்பட்டு வருகின்றன. ராஜஸ்தான் மாநிலம் அன்டா தொகுதி இடைத்தேர்தலில் காங்கிரஸ் வேட்பாளர் பிரமோத் ஜெயின் பயா வெற்றி பெற்றுள்ளார். பஞ்சாப் மாநிலம் தர்தரன் தொகுதி இடைத்தேர்தலில் ஆம் ஆத்மி வேட்பாளர் ஹர்மித் சிங் சந்து வெற்றி பெற்றுள்ளார். ஜம்மு காஷ்மீரில் நக்ரோட்டா தொகுதி இடைத்தேர்தலில் பாஜக வேட்பாளர் தேவயானி ராணா வெற்றி பெற்றார். மிசோரம் மாநிலத்தின் டம்பா தொகுதி இடைத்தேர்தலில் மிசோ தேசிய முன்னணி வேட்பாளர் லால் தாங்லியானா வெற்றி பெற்றார். ஒடிசா மாநிலம் நுவாபடாவில் பாஜக வேட்பாளர் ஜெய் தொலாக்கியா முன்னிலையில் உள்ளார். ஜார்க்கண்ட் மாநிலம் காட்சிலா தொகுதி தேர்தலில் ஜே எம் எம் வேட்பாளர் சோமேஷ் சந்திரசோரன் முன்னிலையில் உள்ளார். தெலங்கானா மாநிலம் ஜூப்ளி ஹில்ஸ் தொகுதியில் காங்கிரஸ் வேட்பாளர் நவீன் யாதவ் முன்னிலை பெற்றுள்ளார். பீகார் மாநில சட்டப்பேரவை தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி அமோக முன்னிலை பெற்றுள்ள நிலையில் அதனை நாடு முழுவதும் உள்ள பாஜக தொண்டர்கள் கொண்டாடி வருகிறார்கள். பாட்னாவில் மாநில பாஜக தலைமை அலுவலகம் முன் திரண்ட ஏராளமான தொண்டர்கள் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி மீண்டும் அமைய இருப்பதை ஒட்டி பட்டாசுகள் வெடித்தும் இனிப்புகள் வழங்கியும் கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர். இதேபோல் பீகாரின் அனைத்து நகரங்களிலும் நிதிஷ்குமார் தலைமையில் ஐக்கிய ஜனதா தள கட்சியினரும் சிராக் பாஸ்வான் தலைமையிலான லோக் ஜனசக்தி பாஸ்வான் பிரிவினரும் மகிழ்ச்சி கொண்டாட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர்.
தலைநகர் தில்லியில் உள்ள பாஜக தலைமை அலுவலகத்தின் முன்பு ஏராளமான தொண்டர்கள் திரண்டு பீகார் தேர்தல் வெற்றி முகத்தை தொடர்ந்து கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர். பீகார் மக்கள் மீண்டும் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கே ஆதரவு அளித்தது வரலாற்று சிறப்பு மிக்கது என்று மத்திய அமைச்சர் நிதின் கட்கரி பெருமிதம் தெரிவித்துள்ளார். நாக்பூரில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இரட்டை என்ஜின் ஆட்சியால் ஏற்பட்டுள்ள வளர்ச்சிக்கு அந்த மாநில மக்கள் தேர்தலில் தங்கள் ஆதரவை காட்டியுள்ளதாக கூறியுள்ளார். பிரதமர் narendramodi, முதலமைச்சர் நிதிஷ்குமார் தலைமையில் கடந்த பத்து ஆண்டுகளில் மேற்கொள்ளப்பட்டுள்ள திட்டங்கள் வெற்றிகரமாக செயல்படுத்தப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பீகார் தேர்தல் வெற்றிக்காக அம்மாநில மக்களுக்கு நன்றி தெரிவிப்பதாகவும் நிதின் கட்கரி கூறியுள்ளார். காங்கிரஸ் கட்சி மூழ்கும் படகு என்பதை பீகார் தேர்தல் நிரூபித்துள்ளதாகவும் அந்த கட்சி தனது கூட்டணி கட்சியையும் தற்போது மூழ்கடித்து வருவதாகவும் மத்திய அமைச்சர் பிரகலாத் ஜோஷி விமர்சித்துள்ளார். ராகுல் காந்தி தலைமையிலான இந்தி கூட்டணி மக்களிடையே அவநம்பிக்கையை உருவாக்க முயன்றதால் நிராகரிக்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். பிரதமர் நரேந்திர மோடியின் வளர்ச்சியடைந்த பாரதம் என்ற தொலைநோக்கு பார்வை மீது மக்கள் வைத்துள்ள நம்பிக்கை பீகார் தேர்தல் வெற்றிக்கு எடுத்துக்காட்டுவதாக ஆந்திர முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு கூறியுள்ளார். பீகாரில் தேசிய ஜனநாயக கூட்டணி மகத்தான மற்றும் சிறப்பான வெற்றியை பெற்றுள்ளதாகவும் இதற்காக தமது நண்பர் நிதிஷ்குமார் உட்பட இந்த தேர்தலில் வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவிப்பதாகவும் தமது சமூக ஊடக பதிவில் சந்திரபாபு நாயுடு குறிப்பிட்டுள்ளார். பீகார் சட்டப்பேரவை தேர்தலில் காங்கிரஸ் தலைமையிலான இந்தி கூட்டணி பொய்யான வாக்குறுதிகளையும் ஜனநாயக அமைப்புகளை குறைத்து மதிப்பிடும் முயற்சிகளையும் மேற்கொண்டதாகவும் அதற்கு பீகார் மக்கள் தகுந்த பதிலடி கொடுத்துள்ளதாக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கருத்து தெரிவித்துள்ளார். தமது எக்ஸ் வலைதளத்தில் பதிவிட்டுள்ள அவர், தேசிய ஜனநாயக கூட்டணியின் கூட்டு தலைமை மற்றும் நிலையான வளர்ச்சியான உறுதிப்பாட்டின் மீது மக்கள் வைத்துள்ள நம்பிக்கை இந்த தேர்தல் உறுதிப்படுத்தியுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். பீகார் தேர்தல் வெற்றிக்காக பிரதமர் narendramodi, உள்துறை அமைச்சர் அமித்ஷா, பீகார் முதலமைச்சர் நிதிஷ்குமார் உள்ளிட்டோருக்கு தமது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாகவும் அவர் கூறியுள்ளார். பீகார் மக்களின் இந்த தீர்ப்பு அம்மாநிலத்தின் முன்னேற்றத்தையும் பொது நலனையும் மேலும் விரைவுபடுத்தும் என்றும் எடப்பாடி பழனிசாமி நம்பிக்கை தெரிவித்துள்ளார். காங்கிரஸ் கட்சி மக்களை விட்டு வெகு தொலைவில் சென்றுவிட்டதை பீகார் தேர்தல் முடிவுகள் தெரிவிப்பதாக பாஜக தேசிய மகளிரணி தலைவர் வானதி சீனிவாசன் கூறியுள்ளார். பீகார் தேர்தலில் பாஜக பெற்ற வெற்றியை சென்னையில் உள்ள அக்கட்சி தலைமை அலுவலகத்தில் பாஜகவினர் பட்டாசு வெடித்தும் இனிப்புகள் வழங்கியும் கொண்டாடி மகிழ்ந்தனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய வானதி சீனிவாசன், பிரதமர் narendramodi தலைமை மீது மக்களின் அசைக்க முடியாத நம்பிக்கையை பீகார் தேர்தல் முடிவுகள் வெளிப்படுத்துவதாக குறிப்பிட்டார்.
என்டிஏ அரசாங்கம் பீகார் மக்களுக்கு என்னவெல்லாம் செய்து கொண்டிருக்கிறது என்பதும், பீகார் மாநிலம் அடுத்த கட்ட வளர்ச்சியை நோக்கி செல்ல வேண்டும் என்றால் அங்கு பிரதமர் மோடி அவர்களுடைய விக்ஷித் பாரத் என்ற வளர்ச்சியடைந்த இந்தியாவினுடைய மிகப்பெரிய லட்சியத்தை எட்ட வேண்டும் என்றால் பீகாரும் இந்த வளர்ச்சி பாதையில் இணைந்து கொள்ள வேண்டும் என்பதை மிக உறுதியாக பீகார் மக்கள் வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். அதிலும் பெண்கள் தரப்பிலே பிரதமர் மோடி அவர்கள் மீதான அசைக்க முடியாத நம்பிக்கை, அவர்களது பாதுகாப்பான வாழ்க்கை, வளர்ச்சிக்கான வாய்ப்புகள் என்று பெண்கள் அதிக அளவில் பாரதிய ஜனதா கட்சிக்கு என்டிஏ கூட்டணிக்கு வாக்களித்திருப்பது என்பது பீகார் பின்தங்கிய மாநிலம் என்கின்ற நிலையை பெருமளவு மாற்றப் போகிறது.
முன்னாள் பிரதமர் பண்டித ஜவஹர்லால் நேருவின் பிறந்த நாள் குழந்தைகள் தினமாக இன்று நாடு முழுவதும் கொண்டாடப்பட்டது. இதையொட்டி குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு தில்லியில் உள்ள குடியரசுத் தலைவர் மாளிகையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பல்வேறு பள்ளிகள் மற்றும் அமைப்புகளைச் சேர்ந்த குழந்தைகளுடன் கலந்துரையாடினார். பின்னர் தமது எக்ஸ் வலைதளத்தில் பதிவிட்டுள்ள அவர், குழந்தைகள்தான் நாட்டின் எதிர்காலம் என்றும் அவர்களை தன்னம்பிக்கையுடனும் பொறுப்புடனும் வளர்ப்பது அவசியம் என்றும் குறிப்பிட்டுள்ளார். முன்னாள் பிரதமர் ஜவஹர்லால் நேருவின் பிறந்த நாளை ஒட்டி பிரதமர் narendramodi அஞ்சலி செலுத்தியுள்ளார். இது தொடர்பாக பிரதமர் விடுத்துள்ள சமூக ஊடக பதிவில் நாட்டின் முதல் பிரதமருக்கு அஞ்சலி செலுத்துவதாக கூறியுள்ளார். ஐந்தாண்டு திட்டங்கள், போர் போன்ற நெருக்கடிகளை சமாளித்து உயர்கல்வி நிறுவனங்கள், பொருளாதார கட்டமைப்புகள் போன்றவற்றை உருவாக்கியதில் ஜவஹர்லால் நேரு அடித்தளம் அமைத்திருப்பதாக தலைவர்கள் பலரும் கூறியிருக்கிறார்கள். இந்தியாவின் வளர்ச்சி மற்றும் மேம்பாட்டிற்காக தொடர் ஆதரவு அளித்து வரும் ஐநா பொதுச் செயலாளர் ஆண்டோனியோ குட்ரஸுக்கு வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் நன்றி தெரிவித்துக் கொண்டுள்ளார். நியூயார்க் சென்றுள்ள ஜெய்சங்கர் ஐநா பொதுச் செயலாளர் ஆண்டோனியோ குட்ரஸை சந்தித்து பேசினார். இந்த சந்திப்பு குறித்து தமது சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ள ஜெய்சங்கர், உலகளாவிய தற்போதைய சூழலில் இந்தியாவின் பன்முக செயல்பாடு மற்றும் நீடித்த வளர்ச்சிக்கு ஆண்டோனியோ குட்ரஸ் மதிப்பு அளித்ததாக தெரிவித்துள்ளார். இந்தியாவின் வளர்ச்சி மற்றும் மேம்பாட்டிற்காக ஐநா அளித்து வரும் தொடர் ஆதரவு மற்றும் தெளிவான நிலைப்பாட்டிற்கு தாம் நன்றி தெரிவித்துக் கொள்வதாகவும் ஜெய்சங்கர் கூறியுள்ளார். சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
உலகை உலுக்கிய நிகழ்வுகள், தலைவர்களின் சந்திப்புகள், பின்னணி தகவல்கள், சர்வதேச பொருளாதார நகர்வுகள், புவிசார் அரசியல், ஒவ்வொரு வாரமும் உலகம் இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை இரவு ஏழு முப்பது மணிக்கு உங்கள் டிடி தமிழில். இது ஒரு மீள்பார்வை.
अस्सी करोड़ लोगों को मुफ्त राशन की सौगात है। एक नहीं, दो नहीं, ये पांच साल तक की बात है। मुफ्त में आपको अन्न मिलेगा, हर परिवार हर मंथ मिलेगा, कहीं भी किसी भी राशन की दुकान से मिलेगा।
ये मोदी की गारंटी है।
जी हाँ, प्रधानमंत्री गरीब कल्याण अन्न योजना के तहत एक जनवरी दो हज़ार चौबीस से आने वाले पाँच सालों तक गरीब और अंत्योदय परिवारों को हर माह मुफ्त राशन मिल रहा है।
मुसीबतों की छुट्टी, मोदी की गारंटी।
செய்திகள் தொடர்கின்றன. பீகாரில் பாஜக கூட்டணி மாபெரும் வெற்றி பெற்றுள்ளதை அடுத்து தமிழகம் முழுவதும் அக்கட்சியின் தொண்டர்கள் பட்டாசு வெடித்து கொண்டாடி வருகிறார்கள். மயிலாடுதுறையில் மாவட்ட பாஜக தலைவர் நாஞ்சில் பாலு தலைமையில் பேருந்து நிலையம் அருகே கூடிய அக்கட்சியின் தொண்டர்கள் பட்டாசு வெடித்து பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கி வெற்றி மகிழ்ச்சியை பகிர்ந்து கொண்டனர். காஞ்சிபுரத்தில் மாவட்ட பாஜக தலைவர் ஜெகதீசன் தலைமையில் கூடிய அக்கட்சியின் தொண்டர்கள் பட்டாசு வெடித்து பீகார் வெற்றியை கொண்டாடினர். ஓரிக்கை, காந்தி சாலை, பேருந்து நிலையம் உள்ளிட்ட பகுதிகளில் பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கி பாஜக நிர்வாகிகள் பீகார் வெற்றி மகிழ்ச்சியை பகிர்ந்து கொண்டனர். தர்மபுரியில் மாவட்ட பாஜக தலைவர் சரவணன் தலைமையில் அக்கட்சியினர் நான்கு வழி சாலை சந்திப்பில் கூடி மேளதாளம் முழங்க நடனமாடி பட்டாசு வெடித்து கொண்டாடினர். பொதுமக்களுக்கு பாஜக நிர்வாகிகள் இனிப்பு வழங்கி பீகார் வெற்றியின் மகிழ்ச்சியை பகிர்ந்து கொண்டனர். குழந்தைகள் தினத்தையொட்டி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தமிழகத்தில் உள்ள குழந்தைகளுக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள வாழ்த்து பதிவில் தமிழ்நாட்டின் குழந்தைகள் விழாமல் தாம் தாங்கி பிடித்துக் கொள்வேன் என தெரிவித்துள்ளார். நலமாக பிறக்க மகப்பேறு நிதியுதவி, குழந்தைகள் பிறந்ததும் வளமாக வளர ஊட்டச்சத்தை உறுதி செய், வளர்ந்து பள்ளிக்கு செல்லும் குழந்தைகளுக்கு சத்தான உணவை பெற காலை உணவு திட்டம், பெற்றோரை இழந்த குழந்தைகளுக்கு அன்பு கரங்கள், உயர்கல்விக்கு உதவ நான் முதல்வன், புதுமை பெண், தமிழ் புதல்வன், ஒட்டுமொத்த நலனை உறுதி செய்ய தமிழ்நாடு மாநில குழந்தைகளுக்கான கொள்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று என குழந்தைகளின் மீது தாயன்பு காட்டி உங்கள் கனவுகளுக்கெல்லாம் தமிழக அரசு துணை நிற்கும் என்று முதலமைச்சர் அதில் குறிப்பிட்டுள்ளார்.
குழந்தைகளின் ஒவ்வொரு அடியிலும் அவர்களுடன் நிற்பேன் என்றும் அவர்கள் விழாமல் தாங்கி பிடித்துக் கொள்வேன் என்றும் தெரிவித்துள்ள ஸ்டாலின், குழந்தைகளின் வெற்றியை கண்டு மகிழ்வேன், உங்கள் அனைவரையும் பரந்த பார்வையும் பகுத்தறிவும் கொண்ட உலக குடிமக்களாக வளர்த்தெடுப்பேன் என்று உறுதியளித்துள்ளார். எதிர்க்கட்சியாக கூட இருக்க அதிமுகவுக்கு தகுதியில்லை என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் விமர்சித்துள்ளார். சென்னை கொளத்தூர் தொகுதியில் நடைபெற்ற அக்கட்சியின் முகவர்கள் கூட்டத்தில் உரையாற்றிய அவர், வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்த நடவடிக்கைக்கு ஆதரவு தெரிவித்து உச்சநீதிமன்றத்தை அதிமுக நாடியிருப்பதாகவும் எஸ் ஐ ஆர் தொடர்பான நிபந்தனைகளையும் அக்கட்சி ஏற்றுக்கொண்டுள்ளதாகவும் கூறியுள்ளார். எஸ் ஐ ஆர் விவகாரத்தில் நீதிமன்றத்திற்கு சென்றதன் மூலம் மக்களை சந்திக்க திறனின்றி குறுக்கு வழியை அதிமுக நாடியுள்ளதாகவும் இந்த நிலை தொடர்ந்தால் எதிர்க்கட்சியாக கூட இருக்க அக்கட்சிக்கு தகுதியில்லை என்றும் முதலமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். தமிழகத்தில் அதிமுக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு புதிய கட்சிகள் வந்தால் வரவேற்போம் என்று பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் தெரிவித்துள்ளார். திருநெல்வேலியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தமிழகத்தில் பாஜக கூட்டணி வலுவாக உள்ளது என்றார். அரசியலில் நிரந்தர நண்பர்களும் கிடையாது, நிரந்தர பகைவர்களும் கிடையாது என்று நயினார் நாகேந்திரன் குறிப்பிட்டார்.
இப்பவே நாங்க வலுவா தான் இருக்கோம். வலுவுக்கு வலு சேர்க்கிற வகையில் எதுவும் வந்தா அது அப்புறம் பார்ப்போம். வரும் வாய்ப்பு வரலாம். அதாவது தேர்தல் என்பது நான் நேற்று கூட ராமநாதபுரத்தில் பேட்டி கொடுத்தேன். அரசியலை பொறுத்தவரை நிரந்தர நண்பர்கள் நிரந்தர பகைவர்கள் அப்படிங்கிறது யாரும் கிடையாது. ஒரு சமயத்துல ராஜாஜி அண்ணா எல்லாருமே கூட்டணி சேர வேண்டிய ஒரு சூழல் வந்து அந்த காலகட்டத்தில் அதை யாருமே எதிர்பார்க்கல. ஆனா இப்போ உள்ள காலகட்டங்கள் நிறைய மாற்றங்கள் இருக்கு. இன்னும் நவம்பர் பதினஞ்சு, டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி.
பீகாரில் பாஜக கூட்டணி வெற்றியை திருநெல்வேலியில் அக்கட்சியின் தொண்டர்கள் பட்டாசு வெடித்து கொண்டாடினார்கள். பிரதான சாலையில் பேருந்துகளில் வந்த பயணிகளுக்கு நயினார் நாகேந்திரன் லட்டுகளை வழங்கி பீகார் வெற்றி மகிழ்ச்சியை பகிர்ந்து கொண்டார். இனி வருவது மாநில செய்திகள்.
சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அழகப்பா மாதிரி பள்ளி வளாகத்தில் அமைச்சர்கள் பெரிய கருப்பன், அன்பில் மகேஷ் பொய்யாமொழி முன்னிலையில் நடைபெற்ற முப்பெரும் விழாவில் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பங்கேற்று மாணவிகளுக்கு விலையில்லா மிதிவண்டிகளை வழங்கினார். விலையில்லா மிதிவண்டி விநியோகம், குழந்தைகள் தின விழா மற்றும் சிறந்த பள்ளிகளுக்கு விருது வழங்கும் நிகழ்ச்சி உள்ளிட்டவைகளுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. தமிழ்நாட்டில் கல்வியை ஊக்குவிக்கவும் பெண் கல்வியை மேம்படுத்தவும் அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் பிளஸ் ஒன் படிக்கும் மாணவ மாணவிகளுக்கு விலையில்லா மிதிவண்டி வழங்கும் திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. போட்டி மிகுந்த இவ்வுலகில் கல்வியோடு திறமைகளையும் வளர்த்துக் கொள்ள முன்வருமாறு மாணவ மாணவிகளுக்கு மாநில வருவாய்த்துறை அமைச்சர் K K S S R Ramachandran கேட்டுக் கொண்டுள்ளார். விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டையில் மாவட்ட ஆட்சியர் சுகபுத்ரா தலைமையில் நடைபெற்ற விலையில்லா மிதிவண்டி வழங்கும் விழாவில் உரையாற்றிய அமைச்சர், இந்தியாவிலேயே அறிவுசார் குழந்தைகள் அதிகம் உள்ள மாநிலமாக தமிழகத்தை மாற்றும் வகையில் பள்ளிக் கல்வித்துறைக்கு அதிக நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது என்றார். விருதுநகர் மாவட்டத்தில் நூற்று ஆறு பள்ளிகளில் பயிலும் பதினெட்டாயிரத்து ஐநூற்று ஐம்பத்தி ஐந்து ஏழை மாணவ மாணவிகளுக்கு விலையில்லா மிதிவண்டி வழங்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் K K S S R Ramachandran தெரிவித்தார். ஒரு பெண் குழந்தை சிறப்பான கல்வியை கற்றால் ஏழு தலைமுறை முன்னேற்றம் காண முடியும் என்று மாநில பொதுப்பணித்துறை அமைச்சர் ஏ வ வேலு நம்பிக்கை தெரிவித்துள்ளார். திருப்பத்தூர் மாவட்டம் ஆதியூரில் மாவட்ட ஆட்சியர் சிவசவுந்தரவல்லி தலைமையில் நடைபெற்ற கூட்டுறவு வார விழாவில் பங்கேற்று முப்பது கோடி ரூபாய் கடன் சிறந்த ஊழியர்களுக்கு கேடயங்கள் வழங்கி உரையாற்றிய அமைச்சர், தமிழகத்தில் கல்விக்கு மாநில அரசு அதிக முக்கியத்துவம் கொடுத்து வருகிறது என தெரிவித்தார். பின்னர் திருப்பத்தூர் ஸ்ரீ மீனாட்சி அரசு மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பங்கேற்ற அமைச்சர் ஏ வ வேலு பள்ளி மாணவிகளுக்கு விலையில்லா மிதிவண்டிகளை வழங்கினார். தமிழக விவசாயிகளின் நலன் கருதி மேகதாதுவில் அணை கட்டுவதற்கான கர்நாடக அரசின் பணிக்கு தடை விதிக்க வேண்டும் என மத்திய அரசுக்கு பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். காவிரி நீர் விவகாரத்தில் தமிழக அரசு மிகுந்த கவனத்துடனும் துரிதமாகவும் செயல்பட வேண்டும் என அறிக்கையொன்றில் குறிப்பிட்டுள்ள அவர், தகுந்த ஆதாரங்களுடன் சட்ட நடவடிக்கைகள் மேற்கொண்டு தொடக்கத்திலேயே தடுத்து நிறுத்த முன்வர வேண்டும் என கேட்டுக் கொண்டுள்ளார். காவிரி ஆற்றின் குறுக்கே ஏற்கனவே ஹேரங்கி, ஹேமாவதி, கபினி என மூன்று அணைகளை கர்நாடக அரசு கட்டியுள்ளதாக சுட்டிக்காட்டியுள்ள மருத்துவர் ராமதாஸ், மேகதாதுவில் அணை கட்டப்பட்டால் காவிரி நெற்களஞ்சிய மாவட்டங்களில் லட்சக்கணக்கான ஏக்கர் நன்செய் நிலங்களில் விவசாயம் பாதிக்கப்படும் என்றும் சுமார் இருபது மாவட்டங்களில் குடிநீர் பற்றாக்குறை ஏற்படும் என்றும் எச்சரித்துள்ளார். சென்னை கில் நகரில் உள்ள பி எம் ஸ்ரீ கேந்திர வித்யாலயா பள்ளியின் ஐம்பத்தி ஆறாவது ஆண்டு விளையாட்டு தினம் கொண்டாடப்பட்டது. விழாவில் ரயில்வே போக்குவரத்து துணை தலைமை பாதுகாப்பு அதிகாரி நிதின் நோர்பர்ட் முறைப்படி ஒலிம்பிக் ஜோதியை ஏற்றி விளையாட்டுப் போட்டியை துவக்கி வைத்து மாணவ மாணவியர்களின் கண்கவர் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். மாணவர்கள் ஒற்றுமை உறுதிமொழியையும் எடுத்துக்கொண்டனர். முடிவில் வெற்றி பெற்ற மாணவ மாணவியர்களுக்கு பதக்கங்களையும் பாராட்டுச் சான்றிதழ்களையும் நிதின் நோர்பர்ட் வழங்கினார்.
இனி வருவது வணிகச் செய்திகள். இந்திய பங்கு சந்தைகள் இன்று ஏற்றத்துடன் முடிவடைந்தன. இன்றைய பங்கு வர்த்தக முடிவில் மும்பை பங்கு சந்தை குறியீட்டு எண் சென்செக்ஸ் எண்பத்து நான்கு புள்ளிகள் உயர்ந்து எண்பத்து நான்காயிரத்து ஐநூற்று அறுபத்து மூன்று புள்ளிகளாக வர்த்தகமானது. தேசிய பங்கு சந்தையான நிப்டி முப்பத்தோரு புள்ளிகள் உயர்ந்து இருபத்தி ஐந்தாயிரத்து தொள்ளாயிரத்து பத்து புள்ளிகளாக வர்த்தகமானது. சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை இன்று ஒரே நாளில் இரண்டு முறை குறைந்தது. பிற்பகல் வர்த்தகத்தில் சவரனுக்கு ஆயிரத்து இருநூற்று எண்பது ரூபாய் குறைந்து ஒரு சவரன் தொன்னூற்று மூன்றாயிரத்து தொள்ளாயிரத்து இருபது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. ஒரு கிராமிற்கு நூற்று அறுபது ரூபாய் குறைந்து பதினோராயிரத்து எழுநூற்று நாற்பது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. வெள்ளி விலை கிராமுக்கு மூன்று ரூபாய் குறைந்து ஒரு கிராம் நூற்று எண்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. ஒரு கிலோ பார் வெள்ளி ஒரு லட்சத்து எண்பதாயிரம் ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு எண்பத்து எட்டு ரூபாய் எழுபத்தி இரண்டு காசாக உள்ளது. ஒரு லிட்டர் பெட்ரோல் விலை நூறு ரூபாய் தொண்ணூறு காசாகவும் ஒரு லிட்டர் டீசல் விலை தொன்னூற்று இரண்டு ரூபாய் நாற்பத்தி ஒன்பது காசாகவும் உள்ளது. இனி தொடர்வது விளையாட்டுச் செய்திகள். ஆசிய வில்வித்தை சாம்பியன்ஷிப் போட்டியில் கொரியாவை வீழ்த்தி இந்திய ஆடவர் அணி தங்கம் வென்றது. டாக்காவில் நடைபெற்ற இப்போட்டியில் யஷ்தீப் போகே, அதானு தாஸ் மற்றும் ராகுல் ஆகியோர் அடங்கிய இந்திய அணி கொரிய அணியுடன் மோதியது. இந்த போட்டியில் இந்தியா ஐந்துக்கு நான்கு என்ற புள்ளிக்கணக்கில் வெற்றி பெற்றது. ஆசிய வில்வித்தை போட்டியில் இந்தியா தங்கப்பதக்கம் வென்றதன் மூலம் புதிய மைல்கல்லை எட்டியுள்ளது. இந்த போட்டியின் மூலம் இந்தியா பெற்ற பதக்கங்களின் எண்ணிக்கை ஆறாக உயர்ந்தது. இதன்படி இந்தியா நான்கு தங்கம், இரண்டு வெள்ளி பதக்கங்களை பெற்றுள்ளது. கொல்கத்தாவில் நடைபெற்று வரும் இந்தியாவுக்கு எதிரான முதல் டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் தென்னாப்பிரிக்கா அணி முதல் இன்னிங்ஸில் நூற்று ஐம்பத்து ஒன்பது ரன் எடுத்துள்ளது. ஈடன் கார்டன் மைதானத்தில் துவங்கிய இந்த போட்டியில் டாஸ் வென்ற தென்னாப்பிரிக்கா அணி முதலில் பேட்டிங்கை தேர்வு செய்தது. இந்திய வீரர்களின் பந்துவீச்சை சமாளிக்க முடியாமல் தென்னாப்பிரிக்க வீரர்கள் திணறினர். அந்த அணியின் மார்க்ரம் மட்டும் அதிகபட்சமாக முப்பத்தோரு ரன் எடுத்தார். இந்தியாவின் பும்ரா இருபத்தி ஏழு ரன் மட்டுமே கொடுத்து ஐந்து விக்கெட்டுகளை வீழ்த்தினார். தற்போது இந்திய அணி விளையாடி வருகிறது. இனி வருவது வானிலை.
வங்கக்கடலில் வரும் இருபத்தி ஒன்றாம் தேதி குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தென்மேற்கு வங்கக்கடல் மற்றும் அதை ஒட்டிய தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளில் நிலவும் மேலடுக்கு மற்றும் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி காரணமாக தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் இன்று முதல் அடுத்த மூன்று நாட்களுக்கு ஒரு சில இடங்களில் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளது. கோவை, நெல்லை, கன்னியாகுமரி உள்ளிட்ட ஆறு மாவட்டங்களில் இன்று கனமழை பெய்யும் என்றும் வருகிற பதினேழாம் தேதி தமிழகத்தில் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், விழுப்புரம் உள்பட பதினோரு மாவட்டங்களில் கனமழை பெய்யக்கூடும் என்றும் சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். பீகார் தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி அமோக வெற்றி. தொன்னூற்று ஐந்து இடங்களில் முன்னிலை பெற்று தனிப்பெரும் கட்சியாக உருவெடுத்தது பாஜக. நிதிஷ்குமார் தலைமையில் மீண்டும் பாஜக கூட்டணி ஆட்சி. பீகாரில் தொண்டர்கள் பட்டாசு வெடித்தும் இனிப்பு வழங்கியும் உற்சாக கொண்டாட்டம். பீகார் தேர்தலில் மகாபந்தன் கூட்டணிக்கு பெரும் பின்னடைவு. ராஷ்டிரிய ஜனதா தளம் இருபத்தி நான்கு இடங்களிலும் காங்கிரஸ் இரண்டு இடங்களிலும் முன்னிலை. இரட்டை எஞ்சின் அரசு மேற்கொண்ட வளர்ச்சி நடவடிக்கைக்கு பீகார் மக்கள் ஆதரவு. தேர்தல் முடிவு குறித்து மத்திய அமைச்சர் நிதின் கட்கரி கருத்து. குழந்தைகள் தினம் நாடு முழுவதும் கொண்டாட்டம். குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு, பிரதமர் narendramodi உள்ளிட்ட தலைவர்கள் வாழ்த்து. எதிர்க்கட்சியாக இருக்கக்கூட அதிமுகவுக்கு தகுதியில்லை. எஸ் ஐ ஆர் விவகாரம் தொடர்பாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கடும் விமர்சனம். காங்கிரஸ் தலைமையிலான இந்தி கூட்டணியை பீகார் மக்கள் நிராகரித்துவிட்டனர். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கருத்து. ஆபரண தங்கத்தின் விலை ஒரே நாளில் இரண்டு முறை குறைவு. ஒரு சவரன் தொன்னூற்று மூன்றாயிரத்து தொள்ளாயிரத்து இருபது ரூபாய்க்கு விற்பனை.
ஆசிய வில்வித்தை சாம்பியன் போட்டி இறுதி ஆட்டத்தில் கொரியாவை வீழ்த்தி தங்கம் வென்றது இந்திய ஆடவர் அணி. கொல்கத்தா டெஸ்ட் கிரிக்கெட் போட்டி இந்தியாவின் அபார பந்து வீச்சில் நூற்று ஐம்பத்து ஒன்பது ரன்னுக்கு முதல் இன்னிங்ஸை இழந்தது தென்னாப்பிரிக்கா. டிடி தமிழ் செய்திகளை யூடியூபில் டிடி tamilnews என்ற சேனலிலும், முகநூலில் டிடி tamilnews என்ற பக்கத்திலும், எக்ஸ் சமூக வலைதளத்தில் டிடி தமிழ் சென்னை என்ற பக்கத்திலும், இன்ஸ்டாகிராமில் டிடி tamilnews என்ற பக்கத்திலும் காணலாம். மேலும் உங்கள் கருத்துக்களை news D D Tamil at Gmail dot com என்ற மின்னஞ்சலில் தெரிவிக்கலாம். இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் இரவு ஏழு மணிக்கு. வணக்கம்.